இலங்கை தொழிலாளர் மக்கள் முன்னணி இன்று ஹட்டனில் ஊடகவியலாளர் சந்திப்பொன்றை ஏற்பாடு செய்து தற்போதைய கல்வி மறுசீரமைப்பு தொடர்பில் கருத்து தெரிவித்தது.
நவீன காலத்துக்கேற்ற ஒரு புதிய கல்வி சீர்திருத்தம் என்பது நிச்சயம் அவசியம். தனிப்பட்ட ஒரு நபருக்கு எதிரானதல்ல, இலங்கையில் வாழ்கின்ற ஒவ்வொரு பெண்களுக்கும் எதிரான ஒரு செயற்பாடாக நாங்கள் பார்க்கிறோம். இந்த பேசுகின்ற எதிர்க்கட்சியினர் யார் என்று பார்த்தால், கடந்த காலங்களிலே மறுசீரமைப்பு, கல்வி மறுசீரமைப்பு உருவாக்கப்படுவதற்கு எதிராக செயல்பட்டவர்கள். இதில் இன்னொரு வேடிக்கையான விடயம் என்னோடு சொன்னால் நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்த வேண்டும். முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் இன்று அரசியல் அனாதையாக இருக்கின்ற விமல் வீரவன்ச சொல்கின்றார், உண்ணாவிரதம் இருக்க போவதாக சொல்கின்றார். தலைப்பு என்ன? சிறுவர்களுக்காக பெரியோர். ஆக இவர்கள் கடந்த ஆட்சி கால பகுதியிலே பல மாணவர்கள், கோட்டாபாய ராஜபக்சவுடைய ஆட்சி கால பகுதியிலே பல சிறுவர்கள், பல மாணவர்கள் கடத்தப்பட்டு, காணாமலாக்கப்பட்டு, கொலை செய்யப்பட்டு, கற்பழிக்கப்பட்டு பல வரலாறுகள் இருக்கின்றது. அப்படியான நிலைமை நடக்கின்ற பொழுது வாய்மூடி இருந்த விமல் வீரவன்ச இன்று இந்த கல்வி மறுசீரமைப்புக்கு எதிராக உண்ணாவிரதம் இருக்க போவதாக சொல்கின்றார். நிச்சயமாக விமல் வீரவன்ச உண்ணாவிரதம் இருக்க வேண்டும். அப்படி இருந்து அவர் மரணித்தால் இந்த நாட்டுக்கு ஒரு நன்மை கிடைக்கும் என்கின்ற அளவிலே இன்று மக்களுடைய பேசும் பொருளாக மாறி இருக்கின்ற ஒரு நபர் தான் விமல் வீரவன்ச. அதையும் தாண்டி நாம ராஜபக்ச தெளிவாக சொல்கின்றார், நான் ஜனாதிபதி ஆனால் நான் இந்த நாட்டுக்கு ஏற்ற கல்வி மறுசீரமைப்பை கொண்டு வருவேன். அவர் ஒரு நாளும் ஜனாதிபதியாக ஆக போவது இல்லை என்பதை உறுதியாக தெளிவாக சொல்லி வைக்க விரும்புகிறேன். இனி ஒரு காலமும் அவ்வாறானவர்களுக்கான வாய்ப்புகள் கொடுப்பதற்கு இலங்கை நாட்டு மக்கள் உறங்கிக் கொண்டு இல்லை, தூங்கிக் கொண்டு இல்லை என்பதை ஞாபகப்படுத்த விரும்புகின்றேன்.